பொதுவாக பூமியில் வந்து எட்டு நாகங்கள் தாங்கிக் கொள்வதாக சொல்வார்கள். அதில் இரண்டாவதாக இருக்கக்கூடியதான வாசுகிங்கிற நாகதெய்வத்திற்கு ஹத்தி தோஷம் ஏற்பட்ட போது இறைவனை வழிபாடு செய்து தோஷத்தை போக்கப்பட்டதாக வரலாறு. தலைப்பகுதி கேதுவாகவும் வால் பகுதி ராகுவாகவும் இங்கு பூஜித்து குபேரனுக்கு காலசர்ப்ப தோஷம் நீங்க பெறும் பொருட்டு இந்த வாசுகியை வழிபாடு செய்து தோஷம் நீக்கப்பட்டதனாலே இங்கு யோக ராகு யோக கேது. ஜாதக ரீதியாக பனிரெண்டு கட்டங்களில் எந்த கட்டங்களில் ராகு கேது இருந்தாலும் அதை நல்ல நிலையாக மாற்றக்கூடிய சக்தி வந்து இங்கு யோக ராகு யோக கேதுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த வகையில் இங்கு ராகு கேதுக்கு தனி சன்னதி அமையப்பட்டிருக்கின்றது. இதேபோல் பற்பல சிறப்புகளை உள்ளடக்கிய மிகப்பெரிய ஒரு திவ்யக்ஷேத்திரம் இது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுக்கா பூந்தோட்டம் என்று சொல்லக்கூடிய கிராமத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் கோயில் திருமாகாளம் என்று சொல்லக்கூடிய திவ்யக்ஷேத்திரம் அமைந்திருக்கின்றது. அனைவரும் தரிசித்து எல்லா விதமான இகபர